நோய் தீர்க்கும் தெய்வங்கள் மற்றும் கிழமைகளும். தலைவலி ஜுரம். தெய்வம் ஜெரேஸ்வரர் பிள்ளையார். கிழமை திங்கள் புதன்கிழமை. நீரிழிவு நோய் சிறுநீரக கோளாறு. தெய்வம் முருகன், செவ்வாய்க்கிழமை. பெண்களுக்கான மாத பிரச்சனைகள். தெய்வம் ராஜராஜேஸ்வரி வள்ளி ஸ்ரீரங்கநாதர், ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை. பித்தப்பை கோளாறுகள். தெய்வம் முருகன், செவ்வாய்க்கிழமை. புற்றுநோய். தெய்வம் சிவபெருமான், திங்கட்கிழமை. மாரடைப்பு இதய கோளாறுகள். தெய்வம் துர்க்கை சக்தி கருமாரி இதயாசீஸ்வரர், திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ராகுகாலம். இரத்த சோகை, உயர் ரத்தம் மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம். தெய்வம் முருகன், செவ்வாய்க்கிழமை. வாத கோளாறுகள். தெய்வம் சனி பகவான் சிவபெருமான், சனிக்கிழமை, ராகுகாலம். வாய்வு கோளாறுகள். தெய்வம் ஆஞ்சநேயர், சனிக்கிழமை.